உம் வார்த்தை. ஆதியில் வார்த்தை நீரே. வானமும் பூமியும் உம் வார்த்தையால். வளமும் வாழ்வும் உம் வார்த்தையால். கீர்த்தியும் கனமும் உம் வார்த்தையால். ஜனனமும் ஜீவனும் உம் வார்த்தையால். நிமிடமும் நாளும் உம் வார்த்தையால். நித்தியமும் நிரந்தரமும் உம் வார்த்தையால். பேரின்பமும் பெருமகிழ்ச்சியும் உம் வார்த்தையால். சுகமும் பெலனும் உம் வார்த்தையால். நிம்மதியும் நிலையான செல்வமும் உம் வார்த்தையால். இல்பொருளும் மெய்ப்பொருளாகும் உம் வார்த்தையால். மெய்ப்பொருளும் இல்பொருளாகும் உம் வார்த்தையால். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் கர்த்தாவே, என் வாழ்வும் வளமாகும், வறட்சியும் செழிப்பாகும். ஏங்குகிறேன் வளத்திற்காக அல்ல, உம் வார்த்தைக்காக.